திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி பதினான்காவது திருப்பதிகம். தலம் திருமாற்பேறு, பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். குருந்தவன் குருகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் ஆணும் அவன் கருந்தட மலர்கண்ணி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மாற்பேரே. பரணி வெண்தலை கையில் ஏந்தி வேரணி பலிகொளும் வேட்கையனாய் நீரணிந்து உமையொரு பாகம் வைத்த மாறிலி வளநகர் மாற்பேரே. கருவுடையார் உலகங்கள் வேவ செருவிடை ஏறியும் சென்று நின்று உருவுடையாள் உமையாளும் தானும் மருவிய வளநகர் மாற்பேரே. தலையவன் தலையணி மாலை பூண்டு கொலை நவிழ் கூற்றினை கொன்றுகந்தான் கலை நவின்றான் கயிலாயம் என்னும் மலையவன் வளநகர் மாற்பேரே. துறையவன் தொழில் அவன் தொல்லுயிர்க்கும் பிறையணி சடை மூடி பெண்ணோர் பாகன் கரையணி மீடற்றன்னல் காலச்செற்ற மறையவன் வளநகர் மாற்பேரே. பெண்ணின் நல்லாளை ஓர் பாகம் வைத்து கண்ணினால் காமனை காய்ந்தவன் தன் விண்ணவர் தானவர் முனிவரோடு மன்னவர் வணங்குனன் மாற்பேரே. தீதிலா மலை எடுத்து தீதிலா மலை எடுத்த அவ்வரக்கன் நீதியால் வேத கீதங்கள் பாட ஆதியானாகிய அண்ணல் எங்கள் மாதிதன் வளநகர் மார்பேரே. செய்ய தன் தாமரை கண்ணனோடும் கொய்யணி நறுமலர் மேலையனும் ஐயனன் சேவடி அதனை உள்க மையல் செய்வள நகர் மார்பேரே. குளித்துணாமனர் குண்டு ஆக்கர் என்றும் குளித்துணா அமணர் குண்டாக்கர் என்றும் களித்துனன் கழலடி காணலுற்றார். முளைத்தவெண் மதியினோடு அரவம் சென்னி வளைத்தவன் வளநகர் மார்பேரே. அந்தமில் ஞான சம்பந்தன் நல்ல செந்திசை பாடல் செய் மார்பேற்றை சந்தமிழ் தமிழ்கள் சந்தம் இன்தமிழ்கள் கொண்டு ஏத்தவல்லார் எந்தைதன் கழலடி எய்துவரே எந்தைதன் கழலடி எய்துவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அஞ்சனாட்சி அம்மை உடனுரை அருள்மிகு மணிகண்டேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.